எந்த பக்கம் திரும்பினாலும் GST சேஞ்சஸ் இருக்கு, அதனால பிக் சேவிங்ஸ் இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிஜமாவே உண்மையா? ஒரு சராசரி மனுஷனுக்கு இதனால பாதிப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டின்றது சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த வரி மறைமுக வரி. அதாவது உங்களுடைய சம்பளம் ஐயாயிரம் ரூபாவா இருந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் ரூபாவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மறைமுக வரி அப்ளிகபிள் ஆகும். பிரதமர் மோடியின் சுதந்திர தின பேச்சை தொடர்ந்து ஏற்பட்ட இந்த GST கவுன்சில் மீட்டிங், அதாவது ஐம்பத்தி ஆறாவது GST கவுன்சில் மீட்டிங் செப்டம்பர் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்தது. இது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி பதினேழுல முதல் முதல்ல கொண்டு வந்த சட்டத்தின்படி மொத்தம் நான்கு வரி விகிதங்கள், அதாவது ஐந்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தி எட்டு பர்சன்ட் டாக்ஸ் ஸ்லாப்ஸ் இருந்தது. ஆனா இப்போ ரீசெண்டா நடந்த கவுன்சில் மீட்டிங் படி பன்னெண்டு பர்சன்ட் அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு பர்சன்ட்ல உள்ள எல்லா சரக்கு மற்றும் சேவைகளை ஐந்து மற்றும் பதினெட்டு பர்சன்ட்ல கம்பைன் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு தீங்கிழைக்கும் பொருட்கள், உதாரணத்துக்கு சிகரெட்ஸ், இத சின் கூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லாம மேல்தட்டு மக்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து லக்ஸரி கூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சின் கூட்ஸ் அப்புறம் லக்ஸரி கூட்ஸையும் சேர்த்து நாற்பது பர்சன்ட் டாக்ஸ் அப்படின்ட்டு ஒரு புது ஸ்லாப் ரேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இத்தனை நேரம் என்ன வரி விகிதங்கள்ல மாற்றம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ என்னென்ன பொருட்கள் மற்றும் சேவைகளின் வரி குறைஞ்சிருக்கு இல்லைன்னா ஏறி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தினசரி பயன்பாட்டுக்கு தேவையான பால், பன்னீர், பிரெட் இதுக்கெல்லாம் இனிமே டாக்ஸே கிடையாது. இது எல்லாமே ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ். பன்னெண்டுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் வரியில இருந்த பேக்டு சிப்ஸ், இனிப்பு, நூடுல்ஸ், சாக்லேட்ஸ், அதுக்கப்புறம் வெண்ணெய், சீஸ், இது எல்லாமே இனிமே ஃபைவ் பர்சன்ட் கேட்டகரியில கவர் ஆகும். அடுத்தது ஒரு சராசரி மனுஷனுக்கு தேவையான தினசரி தேவைகள், அதாவது daily essentials, shampoo, brush, toothpaste, இது எல்லாமே இனிமே அஞ்சு பர்சன்ட் கேட்டகரியில கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ஒரு வாட்டி வாங்குற விஷயம், அதாவது washing machine, television, motor cycle, இது எல்லாமே இருபத்தி எட்டு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. நீங்க எடுத்துட்டு போற அதே ரூபாவையே எடுத்துட்டு போயிட்டு இனிமே மார்க்கெட்ல நிறைய பொருட்களை வாங்கலாம். அடுத்தது ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுடைய பணம் வேற எங்க செலவாகுது அப்படின்னு பார்த்தா அது இன்சூரன்ஸ்.
எல்லா லைஃப் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறமா ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லா கேட்டகரிஸ்க்கும் ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தி மூணு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு கம்ப்ளீட்டா வரி நீக்கம் பண்ணியிருக்காங்க. மருத்துவர்கள் பயன்படுத்தும் உபகரணங்கள், அதாவது மெடிக்கல் டிவைசஸ், இத்தனை நாள் பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ்ல இருந்தது, இப்போ அது வெறும் அஞ்சு பர்சன்ட் தான். அடுத்தது சேவைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க ஜிம் சர்வீசஸ் யூஸ் பண்றீங்க, இல்லைன்னா salon services hair cut use பண்றீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் தான். இந்த வரி குறைப்புனால அரசுக்கு மொத்தம் ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இழப்பு இருக்கு. எதுக்காக அரசு இவ்வளவு கஷ்டப்பட்டு வரியை குறைக்கணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால நம்ம டொனால்ட் ட்ரம்ப் எப்போ இறக்குமதி வரிய ஜாஸ்தி பண்ணாரோ அப்ப இந்தியாவினுடைய விநியோகம் பெருகிவிடும். இந்த விநியோக பெருக்க சமாளிப்பதற்கு தேவையை ஜாஸ்திப்படுத்தணும், அதாவது டிமாண்டை ஜாஸ்திப்படுத்தணும். தேவை அதிகமாச்சுன்னா அதனால வியாபாரம் பெருகும். வியாபாரம் பெருகினா அதனால அரசுக்கு வரி இன்னும் ஜாஸ்தி ஆகும். மொத்தத்துல பார்த்தா இதனால அரசுக்கும் லாபம், மக்களுக்கும் லாபம், வியாபாரிகளுக்கும் லாபம். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வரி மாற்றம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து அமலுக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலோ இல்ல இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னாலோ மறக்காம கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.